அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹும் மக்ஃபிரத்துஹும். நம்ம வந்து 7 வகையில், அதாவது 7 வகைனா கியாஸில் உள்ள அந்த 7 வகையில் 4 பார்த்துட்டோம். இப்போ பார்க்க போகிறது வந்து ஐந்தாவது அந்நௌ சாமினோ அஷர, 18வது வகை. 18வது வகையில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா மஸ்தரை பற்றி சொல்கிறாங்க. மஸ்தர் அப்படின்னாலே பிறப்பிடம். முஸ்தலஹாத்தில் நம்ம படிச்சிருக்கோம், மஸ்தர்னாலே பிறப்பிடம். அப்போ இந்த பிறப்பிடம் அப்படின்றதுனா என்ன அப்படின்னா, அதாவது ஒரு தாய் இருக்கா அப்படின்னா அந்த தாய் அவங்ககிட்டருந்து தான் பிள்ளைங்கள் என்ன ஆகுது, நிறைய பிள்ளைங்கள் பிறக்குது. அப்போ அந்த தாய் அப்படின்ற ஒரு அவங்களுடைய வயிற்றுக்குள்ளே அப்படின்றது அந்த பிறப்பிடம் இருக்குது இல்லையா, அதுலேருந்து என்ன ஆண் குழந்தை பிறக்கலாம், பெண் குழந்தை பிறக்கலாம், எத்தனை நிறைய பிள்ளைங்கள் கூட பிறக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஃபியல் அப்படின்றதுக்கு பிறப்பிடம் என்ன, மஸ்தர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மஸ்தரில் இருந்து தான் என்ன பிரியும், மாதி பிரியும், முஸ்தக்பில் வரும், அம்ரு வரும், நஹி வரும். அதுக்கப்புறம் அதிலேருந்து வந்து ஒவ்வொரு டாப்பிக்காக என்ன பண்ணுவாங்க, எடுப்பாங்க. இந்த மாதிரி அந்த பிறப்பிடம் இருக்குல்ல, ஒன்றில் இருந்து பிறந்து பிளந்து எல்லாமே உருவாகுதுல, அப்போ அதுதான் என்னது, மஸ்தர் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த மஸ்தர் என்ன செய்யும் அப்படின்னா, வஹுவ யஅமலு அமல ஃபிஅலிஹி. இந்த கியாசியான ஆமில்கள்லாம் எல்லாமே இந்த கண்டிஷன் தான். அதாவது தன்னுடைய ஃபிஅலுடைய அமலாக அமல் செய்யும். அது லாசிமான ஃபிஅலாக இருந்தால் அந்த இஸ்மாவுக்கு பின்னாடி வரக்கூடிய ஃபாயிலுக்கு என்ன பண்ணும், ரஃபா செய்யும். மஃபூலாக இருந்தால் நசபு செய்யும். அதை தான் திரும்ப திரும்ப சொல்கிறாங்க. வஹுவ யஅமலு அமல ஃபிஅலிஹி அப்படின்னா அதனுடைய ஃபிஅலுடைய அமலாக அமல் செய்யும். இந்த இடத்துல அடுத்து என்ன சொல்கிறாங்க, மஸ்தர் அப்படின்றதுக்கு இது ஒரு கண்டிஷன். இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபைன் கான எனவே இருந்தால், ஆகியிருந்தால், லாசிமன் லாசிமாக ஆகியிருந்தால், ஃபயர்ஃபவுல் ஃபாயில ஃபகத். ஃபயர்ஃபவுல் ஃபாயில ஃபகத் அப்படின்னா நம்மளுக்கு தெரியும், லாசிமான ஃபிஅல் அப்படின்றதுக்கு என்ன வரும், ஃபாயில் மட்டும்தான் வரும், முத்தஅத்தி வராது. அதனால் ஃபயர்ஃபவுல் ஃபாயில ஃபகத் அப்படின்னா ஃபாயிலுக்கு மட்டும் ரஃபா செய்யும். நஹவு உதாரணம் என்ன சொல்கிறாங்க, அஜபனி கியா ஜெய்துன் அப்படின்னா அஜபனி கியாமு ஜெய்துன். இந்த இடத்துல அஜபனி என்னை ஆச்சரியம் செய்தது, கியாமு நிற்குதல், ஜெய்துன் அப்படின்னா ஜெயித் நிற்குதல் என்னை ஆச்சரியம் செய்தது. அதாவது நிற்கிறான், நின்றான், நிற்பான், நீ நில், நீ நிற்க வேண்டாம் இப்படின்றதெல்லாம் மஸ்தர்லேருந்து பிளந்து வந்தது. எப்படி நம்ம கண்டுபிடிக்கணும் மஸ்தர்னு, நிற்குதல், அதாவது ஒரு செயலோடைய மஸ்தர் தான் நிற்குதல். நின்றான் இப்படி நம்ம நிறைய பிரிச்சோம்ல, அப்போ நிற்குதல் அப்படின்றது என்ன, ஒரு மஸ்தர். அந்த மஸ்தர்ல இருந்து தான் என்ன பண்ணு நிறைய ஃபியாலுங்கள் பிரிக்கிறாங்க. இந்த மஸ்தருக்கு பின்னாடி இப்போ நம்மளுக்கு என்ன சொன்னாங்க, லாசிமாக இருந்துச்சா அதுக்கு பின்னாடி ஃபாயில் இருந்துச்சுன்னா நீ என்ன பண்ணு, ரஃபா பண்ணு அப்படின்னு சொன்னாங்க. அப்போ என்ன செய்யணும், நம்ம ஜெய்துன் அப்படின்ட்டு அந்த ஜெய்துக்கு என்ன பண்ணணும், ரஃபா செய்யணும். கியாமு ஜெய்தின், கியாமு மஸ்தருன் லாசிமுன் ஜெய்துன் ஃபாயிலுஹு. அவங்க கீழேயே வந்து அந்த இதில் போட்டிருக்காங்க பாருங்கள், 1 2ன்னு கொடுத்துட்டு கீழே வந்து சின்ன சின்ன இதாக எழுதியிருக்காங்களே, அங்கே வந்து அதனுடைய தர்க்கீப்பு கொடுத்துருக்காங்க. அதாவது ஜெய்துனா என்ன, மஸ்தர்னா என்ன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தாலும் நம்மளுக்கு புரிஞ்சிடும் மேலே என்ன சொல்ல வராங்க அப்படின்ட்டு. அப்போ கியாமு அப்படின்றது மஸ்தரு, ஜெய்துன் அப்படின்றது என்னது? ஃபாயிலு. இந்த இடத்துல நிற்குதல் அப்படின்ற ஒரு செயல் என்னது? லாசிமான ஃபிஅலு. எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறோம்? நம்ம சொன்ன மாதிரி அதாவது கடக்காது, ஒருத்தரின் மீது கடக்காது. நிற்குதல் அப்படின்றது நான் நின்றேன், அவன் நின்றான் அப்படின்னு தான் சொல்வோமே தவிர நான் ஜெய்து மேலே போய் நின்றேன், நான் ஜெய்தின் மீது நடந்தேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஏன்னா நிற்குதல் அப்படின்றது நம்மளுடைய செயல்பாடு, நம்ம மட்டும்தான் செய்ய முடியும். மற்றவங்க செஞ்சாலும் அவங்க மட்டும்தான் நின்றாங்க அப்படின்னு தான் சொல்ல முடியுமே தவிர ஒருத்தனின் மீது போய் நிகழ்ந்துச்சு அப்படின்னு நம்ம சொல்ல மாட்டோம். அதனால தான் அது என்னவா இருக்குது? லாசிமான ஃபிஅலாக இருக்குது. அப்போ கையாமு அப்படின்ற மஸ்தருக்கு பின்னாடி வந்த ஜெய்து அப்படின்ற ஃபாயிலுக்கு நம்ம என்ன செய்கிறோம்? ரஃபாழு கொடுக்குறோம். அடுத்து என்ன? வயின்கான முத்தஅத்தியன், இன்னும் முத்தஅத்தியாக ஆகியிருந்தால் ஃபயன்சிபு, எனவே நசபு செய்யும் மஃபூல, ஃபயன்சிபுல் மஃபூல, மஃபூலுக்கு நசபு செய்யலும் அயதன், அயதன்னா மேலும், அதாவது முத்தஅத்தியான ஃபிஅலாக இருந்தால் என்ன பண்ணும்? ஃபாயிலேருந்து மஃபூலின் பக்கம் கடக்கும். நம்ம ஏற்கனவே நிறைய உதாரணங்கள் முன்னாடியே பார்த்தாச்சு. அப்போ முத்தஅத்தியான ஃபிஅலாக இருந்தால் அதனுடைய மஃபூலுக்கு என்ன பண்ணும்? நசபு செய்யணும். அதாவது மஸ்தர் வரும், அந்த மஸ்தருக்கு பின்னாடி ஒரு ஃபாயில் வரும், அந்த ஃபாயிலை கடந்து ஒரு மஃபூல் வரும். அந்த மஃபூலுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நசபு செய்யணும் அப்படின்னா. இப்போ வந்து அதுக்கான உதாரணம் சொல்கிறாங்க. அஜிபுத்து, நான் ஆச்சரியப்பட்டேன், மின் லர்பி ஜெய்தின் அம்ரன், மின் லரப ஜெய்தின் அம்ரன், அதாவது ஜெயித் அம்ரை அடிப்பதிலிருந்து நான் ஆச்சரியப்பட்டேன். இந்த இடத்துல வந்து ஜெயித் அம்ரை அடிப்பதிலிருந்து நான் ஆச்சரியப்பட்டேன் அப்படின்றாங்க. அப்போ ஜெயிது அப்படின்றவன் தான் அந்த செயலை செய்கிறான். என்ன செயலை? அடிக்கிறேன் அப்படின்ற ஒரு செயலை ஜெயிது செய்கிறான். யாரின் மீது போய் அது நிகழ்து அப்படின்னா அம்ரின் மீது நிகழ்து. இப்போ லாசிம் அப்படின்னா ஃபாயிலோடய முடிஞ்சிரும், என்ன பண்ணாது? மஃபூலின் பக்கம் கடக்காது. முத்தாஅத்தி என்ன பண்ணும்? கடக்கும். அதனால தான் இந்த இடத்துல என்ன சொல்கிறாங்க? அஜிபத்து மின் லொரப ஜெய்தின் அம்ரன். லொரப அப்படின்றது தான் மஸ்தர். மஸ்தரு, ஜெய்தின் அப்படின்றது என்னது? ஃபாயில். அப்போ இந்த இடத்துல மஃபூல் என்ன? அம்ரன் தான். ஏன்னா அம்ரை தான் ஜெயித் அடிச்சிருக்கான். ஜெயிது வந்து ஒரு செயலை அம்ரின் மீது நிகழ்த்தியிருக்கான். அப்போ அம்ரு அப்படின்றது தான் மஃபூலாக இருக்குது. அப்போ என்ன பண்ணணும்? நம்ம அம்ருக்கு நசபு கொடுக்கணும். அம்ரன் அப்படின்னு நசபு கொடுத்துட்டோம். அப்போ 18வது வகை என்ன சொல்கிறாங்க? மஸ்தர்.
மஸ்தர்னா என்ன? பிறப்பிடம். அதில் இருந்து தான் எல்லா விதமான ஃபியாலுகளும் எல்லா விதமான சர்ஃபுகளும் உருவாகுது. அப்போ அது முத்தஅத்தியாக இருந்தால், அந்த மஸ்தர் லாசிமாகவோ முத்தஅத்தியாகவோ இருந்தால் என்ன பண்ணணும் அப்படின்றது நம்ம பார்த்துட்டோம். அடுத்து வந்து 19வது வகை. 19வது வகையில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா முலாஃப். முலாஃப்னா என்ன அப்படின்னா இணைக்கிறதுன்னு அர்த்தம். இணைத்தல், இணைக்கப்படும் அப்படின்ற மாதிரி அர்த்தம். அதாவது ஒன்று ஒன்று தனியாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ கித்தாபு ஒரு பையன் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இந்த இடத்துல நம்ம ரெண்டுத்தையும் இணைக்கணும்னா எப்படி சொல்லலாம்? ஒரு பையனுடைய கித்தாபு, ஒரு பையனுடைய புத்தகம் அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? அப்போ ரெண்டு ரெண்டாக பிரிஞ்சு கிடக்கிற அந்த வார்த்தைகளை ஒன்று சேர்க்கிறது தான் என்னது? இணைக்கிறது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து 19வது வகையில் அந்நௌ தாசிஉ அஷர, 19வது வகை. அந்நௌ தாசிஉ அஷர 19வது வகையாகிறது அல் முலாஃபு. முலாஃப்னா என்ன? இணைக்கப்படும், முலாஃப் ஆகும். வஹுவ குல்லு இஸ்மின், இன்னும் முலாஃப் ஆகிறது. குல்லு இஸ்மின் அப்படின்னா குல்லு அப்படின்றது ஒவ்வொன்றும், இஸ்மின் அப்படின்னா இஸ்மு பெயர் சொல். அப்போ ஒவ்வொரு பெயர் சொல்லுமே அலீஃபு இலா இஸ்மி ஆஹிரி, இலா இஸ்மி ஆஹிரி அப்படின்னா மற்றொன்றின் பக்கம் இணைக்கப்படும் அப்படின்றாங்க. அப்போ ஒவ்வொரு பெயர் சொல்லுமே மற்றொரு ஒரு பெயர் சொல்லோடு இணைக்கும் பொழுது தான் அது என்னவா இருக்குது? முலாஃபாக இருக்குது. அதை நான் சொன்ன மாதிரி தனித்தனியாக ஒரு பெயர் இருக்குது. ஹாமிது பேனா, இப்படி ரெண்டு வார்த்தை இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம ரெண்டுத்தையும் இணைக்கணும்னா எப்படி சொல்லணும்? ஹாமிது உடைய பேனா அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல. அப்போ இது என்னது? அந்த உடைய அப்படின்ற ஒன்றை கொண்டு நம்ம இணைக்கிறோம்ல, அதை தான் என்ன சொல்கிறாங்க? முலாஃப்ன்றாங்க. அப்போ வஹுவ குல்லு இஸ்மின் அலீஃபு இலா இஸ்மில் ஆஹிரினா ஒரு இஸ்மு மற்றொரு இஸ்மின் பக்கம் இணைக்கப்படும். அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்க? ஃபல் இஸ்முல் அவ்வலு, அதாவது அந்த இணைக்கப்பட்டது அப்படின்றது எப்படி இருக்கும் அப்படின்னா ஃபல் இஸ்முல் அவ்வலு முதலாவது இஸ்மா ஆகிறது முலாஃப், முலாஃபாக இருக்கும், இணைக்கப்படக்கூடியதாக. அதாவது அந்த ஒரு வார்த்தை தான் வச்சு தான் நம்ம இன்னொன்று வார்த்தை இணைக்க போகிறோம். அப்போ அந்த ஃபஸ்ட்டு வார்த்தை முலாஃபாக இருக்கும். எஜுர்ருல் இஸ்மு சானி, எஜுர்ரு அப்படின்னா ஜர்ரு செய்யும், இஸ்மு சானி இரண்டாவது இஸ்முக்கு. நம்ம வந்து ஃபஸ்ட்டு உள்ள ஒரு இஸ்மின் பக்கம்தான் இன்னொன்று இஸ்மை கொண்டு வந்து இணைக்கிறோம். அப்போ அந்த ரெண்டாவது இஸ்மை இணைக்கிறோம்ல, அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா ஜர்ரு செய்யணும் அப்படின்றாங்க. மேலே என்ன சொல்லிட்டு வந்தாங்க? அவன் இந்த மாதிரி வந்து ஃபாயில் வந்தால் ரஃபா செய்யுங்க, மஃபூல் வந்தால் நசபு செய்யுங்க அப்படின்னால, அந்த மாதிரி முலாஃப் வந்தால் என்ன பண்ணணும் அப்படின்னா முதலாவது முலாஃப் அப்படின்றது அந்த நிலைமைகளுக்கு ஏற்ப, அதற்கு முன்னாடி வரக்கூடிய நிலைமைகளுக்கு ஏற்ப அது இருக்கும். ஆனால் ரெண்டாவதுக்கு மட்டும் என்ன கண்டிஷன் அப்படின்னா கண்டிப்பாக என்ன வரும்னா ஜர்ரு செய்யணும். அதுக்கு ஜர்ரு செய்யப்பட்டதாக தான் என்ன இருக்கும், முலாஃபு இலைஹி அப்படின்றாங்க. அதுதான் அடுத்த பாயிண்ட் சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு என்ன சொன்னாங்க, ஃபலிஸ்முல் அவ்வலு முலாஃபுன் எஜ்ருல் இஸ்மு சானி அப்படின்னா, எனவே முதலாவது இஸ்மாகிறது முலாஃப் ஆகும், இரண்டாவது இஸ்முக்கு ஜர்ரு செய்யும். வல் இஸ்மு சானி, இன்னும் இரண்டாவது இஸ்மாகிறது முலாஃபுன் இலைஹி மஜ்ரூருன். முலாஃபுன் இலைஹி அப்படின்னா அதன் பக்கம் இணைக்கப்பட்டது அப்படின்னு அர்த்தம். இலானா ஜாரு, இலானா பக்கம், இலைஹினா அந்த ஹா அப்படின்றது அந்த லமீரை குறிக்குது, எது முன்னாடி உள்ள முலாஃபுடைய லமீரை குறிக்குது. அப்போ அதன் பக்கம் இணைக்கப்பட்ட இரண்டாவது இஸ்மா ஆகிறது மஜ்ரூருன். மஜ்ரூர் அப்படின்னா ஜர்ரு செய்யப்பட்டது. எஜுர்றோம் அதாவது ஜர்ரு செய்யணும்னு சொன்னாங்க. அப்போ என்னதுக்கு நம்ம பண்ணுறோம், ரெண்டாவது இஸ்முக்குன்னா நம்ம ஜர்ரு செய்கிறோம். அப்போ அது என்னது, ஜர்ரு செய்யப்பட்டது. அப்போ முதலாவது வரக்கூடிய அந்த முலாஃப் அப்படின்றது எதனுடைய கணக்காக வரும்னா முன்னாடி என்ன வார்த்தைகள் வருதோ, முன்னாடி என்ன வந்து இஸ்மு வருதோ ஹர்ஃபு வருதோ அதனுடைய அடிப்படையை வச்சு தான் என்ன பண்ணும், முலாஃப் வரும். முலாஃப் இலேஹி என்ன பண்ணும் அப்படின்னா முலாஃபுக்கு பின்னாடி வரக்கூடிய முலாஃப் இலேஹியாக இருக்கிறதுனால அது என்ன தான் செய்யும், ஜர்ராக தான் வரும். ஜர்ரு தான் நம்ம போடணும். ஒருவேளை நக்கீராவான இஸ்மாக வந்தால் நம்ம என்ன பண்ணுவோம், தன்வீன் கொடுப்போம். அப்படி இல்லை வெறும் அலிஃப்ல மாரிஃபாவாக வந்துச்சுன்னா நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா வெறும் ஜர்ரு மட்டும் கொடுத்துக்கணும். அப்போ இந்த அடிப்படையில் தான் முலாஃபு முலாஃப் இலேஹி இருக்குது. திரும்பவும் வந்து நம்ம வந்து சட்டத்தை மட்டும் சொல்லுவோம். அதாவது ஒவ்வொரு இஸ்மும் மற்றொரு இஸ்மின் பக்கம் இணைக்கப்படும். அதில் முதலாவது இஸ்மு முலாஃப் ஆகும், இரண்டாவது இஸ்முக்கு ஜர்ரு செய்யும். அந்த இரண்டாவது இஸ்மு என்ன அப்படின்னா ஜர்ரு செய்யப்பட்டது, அதாவது முலாஃபுன் இலைஹி அதன் பக்கம் இணைக்கப்பட்ட ஒன்று அப்படின்றாங்க. அப்போ அதற்கு உதாரணம் என்னன்னா இங்கே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஜர்ரு செய்யணும்ல, அதற்கு வந்து உதாரணமாக ஹாதா கிதாபு அம்ரின் அப்படின்றாங்க. ஹாதானா இது, கிதாபுனா புத்தகம், அம்ரின்னா அம்ரு ஒரு ஆம்பளை பிள்ளையோட பேர். அப்போ இப்போ எப்படி வைக்கணும் அப்படின்னா இது அம்ரு உடைய புத்தகம். இந்த இடத்துல நம்மளுக்கு உடைய அப்படின்னு எங்கனக்குள்ளே வருது, கிதாபு அப்படின்றதுக்கும் அம்ரு அப்படின்றதுக்கும் தனித்தனியான வார்த்தைகளை என்ன பண்ணுறோம், உடையன்ற ஒரே ஒரு முலாஃபை கொண்டு இணைக்கிறோம் இல்லையா? அதாவது அம்ரு புத்தகம் இப்படி இருந்தால் ஒரு சென்டென்ஸ் அமைக்க முடியுமா? முடியாது. அப்போ நம்ம இணைக்கும் பொழுது உடையன்னு போட்டு என்ன சொல்லலாம், அம்ரு உடைய புத்தகம். இந்த இடத்துல ஹாதா வந்ததுனால இந்த கிதாபு அப்படின்னு அதற்கேற்ற மாதிரி வந்துருச்சு. இப்போ பின்னாடி கண்டிப்பாக அந்த மஜ்ரூராக இருக்கக்கூடிய அந்த அம்ரின்க்கு நம்ம என்ன கொடுக்கணும், ஜர்ரு தான் கொடுக்கணும். நக்கீராவாக வந்திருக்கு அம்ரின் அப்படின்ற இஸ்மு என்ன வந்திருக்கு, நக்கீராவாக வந்திருக்கு. அப்போ என்ன செய்யணும்? ஜர்ரு தான் கொடுக்கணும். முலாஃப் அப்படின்றது பின்னாடி வரக்கூடிய முலாஃப் இலைஹிக்கு ஜர்ரு நம்ம செய்யணும். இதுதான் 19வது வகை. அப்போ வந்து கியாசியால் மொத்தம் 7ல் நம்மளுக்கு வந்து 6 கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இப்போ கடைசி ஒரு வகை மட்டும் இருக்குது. அந்த வகையோடு வந்து உங்களுக்கு 100 ஆமில்களுமே முடிஞ்சிருது அல்ஹம்துலில்லாஹ். அதுக்கப்புறமா வந்து மாணவியா அப்படின்றத பற்றி மட்டும் சொல்லுவாங்க. அது சொல்லிட்டக்கப்புறமா அவாமில் புக்கே வந்து முடிஞ்சிரும். அதனால் இன்ஷா அல்லாஹ் 20வது வகையை பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு மக்ஃபிரத்துஹு.